பிரதமர் மோடியால் தான் உக்ரைன் மீதான அணு தாக்குதலை வந்து தடுக்க முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிஎன்என் வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சொல்லியிருக்காங்க, மற்ற நாடுகள் வந்தாலும் கூட பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த அவுட்ரீச், அவருடைய பப்ளிக் ஸ்பீச், இதெல்லாம் தான் வந்து அவங்க மனநிலையை மாற்றியது. புட்டின் கிட்ட அவர் கொண்டு போன செய்திகள் எல்லாமே, அதனால தான் வந்து இந்த அணு தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அவர் என்ன, புட்டின் கிட்ட வந்து இந்த ஒரு யு இடம்ங்கிறது யு யுகம்ங்கிறது வந்து இது வந்து இந்த மாதிரியான பெரிய பெரிய போர்களை நடத்துவதற்கான காலம் இல்லை அப்படிங்கிறதே அவர் எடுத்து சொன்னது. இதெல்லாம் தான் இதற்கு காரணம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
நான் பலமுறை நான் சொல்லியிருக்கேன், மோடி என்பவர் ஒரு அரசியல் தலைவர் அல்ல, ஒரு மகான், உலகத்தை வழிநடத்த அனு அவதரித்திருக்கிறார். இதுதான் சத்தியம். இங்கே அரசியலுக்காக ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மோடி வந்து வேற ஒரு பர்பஸுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு காலையில் என்ன பேசுகிறேங்கிறது சாயங்காலம் தெரியாமல் கத்தக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியோ, துண்டிச்சீட்டையை தப்பாக வாசிக்கிற முதல்வர் ஸ்டாலின் மாதிரியோ இல்லை Modi. A person has got his talk, his uh, task cut out. Vasudhaiva Kutumbakam, உலகம் முழுவதும் ஒரு குடும்பம். இதுதான் பாரதிய பண்பாடு. இந்த பண்பாடை பின்பற்றினால்தான் உலகம் உய்யும். இந்த பாரதிய பண்பாட்டின் ஒரு இமேஜ் தான் மோடி. இந்த பாரதிய பண்பாட்டை உலகம் முழுவதும் கொண்டு போய் உலகத்தின் சமாதானத்தை, ஒரு சமாதானம் என்பதை விட உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தின் சம்ருதியை அதிகப்படுத்துவது, செழிப்பை ஏற்படுத்துவது, இதற்காக அவதரித்த ஒருத்தர் தான் நரேந்திர மோடி. பல விஷயங்களில் பார்க்கலாம். ஃபைசர் இந்த மாதிரி ரெண்டு மூணு கம்பெனிகள் தான் முதல்ல இந்த கொரோனா ஊசின்னு சொன்னாங்க.
ஆமாம்
அந்த நாடு எந்த நாடுகளுக்கும் ஊசிக்கு மருந்து கொடுக்கல. பல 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 கோடிகளை சம்பாதிச்சவனுங்க கொடுக்கல. நூறு கோடி மக்களுக்கு, நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டுக்கு கொடுத்து விட்டு பல நாடுகளுக்கு இந்த ஊசியை கொடுத்தவர் நரேந்திர மோடி. பல கோடிக்கணக்கான மனித உயிர்களை பாதுகாத்திருக்கிறார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ரஷ்யா சண்டையிலிருந்து ஏதோ நம்ம ஆளுகளை கூலிக்கு போன ஆளுகளை சண்டைக்கு அவன் யூஸ் பண்ணிட்டா இப்போ அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கு. இப்போ நேபாளிலேருந்து சொல்கிறாங்களாம், எங்கள் ஆளுகளையும் மீட்டுத்தானே நேபாள்காரன்
ஆமாம், பார்த்தேன் நானும் செய்தியை.
செய்து கொடுக்க போகிறார். பாகிஸ்தான் பக்கம் கடலில் கொஞ்சம் பேர் நாலு நாளாக தேடினானா கிடைக்கலையாம். பாகிஸ்தான்காரன் இந்திய நேவிட்ட வந்து ஐயா எங்காள் கொஞ்சம் பேரை தேடி கொடுன்னு வந்திருக்கேன்.
இங்கே ஒரு பயம் இருக்கான் நாலு மாவடியில், அவனுக்கு பேர் மோகன் சி லாசரஸ்ன்னு. மோடியை ஒழிக்க போகிறேன், ஜபம் செய்யுங்கள் ஜபம் செய்யுங்கள்னா. இந்த பயலை மாதிரி ஒரு பையன் ஜெயம் பண்ணதுக்காக வேண்டி இந்தியாவிலிருந்து எங்கே போனான்? ஆப்கானிஸ்தானுக்கு போனான்.
ஆமாம்
அவன் அங்கே போய் ஜபம் பண்ணவொடனே அவன் என்ன பிடிச்சான், அவனை பிடிச்சி எடுத்து நேரம் என்ன பண்ணி விட்டான்னா தொழுவுறதுக்கு அனுப்பிட்டான். போடா இங்கேருந்து உன்னை சோழியை முடிக்கிறேன்னு ஆப்கானிஸ்தானில். கடைசியில் மோடி தான் காப்பாற்றி கொண்டு வந்தார். ஆனால் இவனுக்கு இங்கேருந்து டெய்லி என்ன சொல்லுவான், மோடி எங்கள் எங்களுக்கு எதிரி, மோடி தான் எங்களை ஒழிச்சு விட்டான்னு. இல்லைன்னா அந்த பையன் இந்தியாவுக்கே திருப்பி வந்திருக்க மாட்டான். நீங்கள் உலகம் முழுக்க நீங்கள் பாருங்கள், நாடுகள் அது எதிரியாக இருந்தாலும் இவர் டெய்லியே இவரை எதிர்த்தே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த கிறிஸ்தவ பயிலுவோம் சர்ச்சை சர்ச்சா போய் கத்துறானுவ. இருந்தும் இவனுங்களை மட்டும் பேரும் காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள பயங்கரவாதியை அனுப்புறது இந்த பாகிஸ்தான். நீங்கள் அந்த பாகிஸ்தான்காரன் யார்கிட்டடா உதவிக்கு வந்தான்னா மோடிட்ட தான் உதவிக்கு வந்துக்கிட்டு இருக்கிறான். செய்து கொடுப்பார், செய்ய போகிறார். இப்போ எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், வசுதேவ குடும்பகம் அப்படிங்கக்கூடியதை மேடையில் பேசக்கூடியவர் அல்ல மோடி. அதான் நான் முன்னாடியே சொன்னேன், அவர் ஒரு யோகி. யோகம்னா என்ன? எல்லாரும் ஒன்று சேர்ந்தது. அதனால் அவர்களுக்கு வாக்கு வேற, செயல் வேற, சிந்தை வேற என்பது இருக்காது. அப்படி ஒரு யோகி இருந்தாச்சுன்னா அந்த சொல்லுக்கு ஒரு மந்திர சக்தி இருக்குமா? இதுதான் நம்ம நாட்டின் நம்பிக்கை. ரஷ்யா தாக்குதல் நடத்த போகுதுங்கிறதுக்காக வேண்டி America has made all arrangements. Russia தாக்குதல் நடத்துங்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் பல அமெரிக்கன் பர்சனல்ஸை வந்து அமெ யுக்ரைனுக்கு அனுப்பலை அமெரிக்கா. அந்த ரிப்போர்ட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதான் these are very முக்கியமான பாயிண்ட்ஸு.
ஆமாம்,
ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்லலாம் அமெரிக்கா இருந்துதான். அப்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, உலகத்தின் பொருளாதாரத்தில் இந்தியாவையும் கூட பத்து மடங்கு பொருளாதாரத்தில் வலிமை மிக்கது அமெரிக்கா. படை பரிவாரங்களுக்கு கேட்கவே வேண்டாம். இவ்வளவும் இருந்த புட்டினால் அது முடியலை. ஆனால் நரேந்திர மோடியாக முடிகிறது அப்படின்னு சொன்னால் இவரையும் கூட ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா?
நிச்சயமாக
யோசிச்சு பாருங்க. அந்த கேலிபரில் ஒரு லீடர் கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த உலகத்தில் காட்டுங்க.
கிடையாது.
இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாமே ஒன்று படபரிவார பணபலத்தோடித்தான் இருந்தார்கள்.
மனிதர்களை ஜெயித்து அந்த விஷயத்தை சாதிக்க ஒரு ஆள் சொல்லுங்க,
கிடையாது.
ஒரு ஆள். முன்னாடி ரீகன் இருந்தார், அவர் இருந்தார், எல்லாம் அமெரிக்காங்கிற ஒரு பிரசிடென்சி, அந்த பணம், அந்த ஏன்னா ரெண்டு சூப்பர் பவர், ஒன்று ரஷ்யா, ஒன்று இவங்க, அப்படித்தான் இருந்தாங்க.
ம். ஒரு பிரசிடென்சி பவர்ஸ் அமெரிக்கா.
இந்த ரெண்டுலேயும் இந்தியா இல்லை இப்போ. ஆனால் இந்தியாவால் சாதிக்க முடிகிறது. அதுதான் தபசுக்குள்ள மகிமை. இது எங்கிருந்து வந்ததுன்னு இதுதான் இந்திய பண்பாடு. இன்டர்நேஷ்னல் யோகா டே இது என்ன கிம்மிக்கும்பாங்க. இந்த இதுதான் ஒரு புரிதலை மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறது. நான் இந்தியன் என்பதை விட நான் பாரதியனாக வாழ்ந்து காட்டும் போது எனக்கு அந்த சக்தி வருது. நான் இந்தியன் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரை மட்டும் போட்டுக்கிட்டு நான் ஒரு வெஸ்டர்னராக வாழ்ந்தேன்னு வைங்க, இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ்ன்னு இருக்கு. ஆனால் எவே எனிதிங் அபவுட் இந்தியா நான் வந்து கண்டம் பண்ணுறேன், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாங்கிறேன். ஆனால் இந்திய பண்பாட்டை டெய்லி திட்டுறேன். அதை எழுத்து எழுதுறதுக்குன்னு சொல்லி எங்கள் ஆளுகளெல்லாம் ஜேஎன்யூவில் படிக்கவும் வைக்கிறாங்க. அதுலேயே பலது இருக்குது. அதில் இடதுசாரி, வலதுசாரி, வாயில் சாரி, பஞ்சா பூனா சாரின்னு பல சாரிகள் இருக்கு. அதில் எம்மு, எம்எல், கிம்மல் எல்லாம் ஒன்று தானே.
ஆமாம்.
அந்த இந்தியன், அதில் இந்தியன்னஸ் இல்லை. ஆனால் பாரதிய பண்பாட்டின் வழியில் ஒருத்தர் தலைவராக இருந்து அவர் இந்த நாட்டின் பிரதமராக வரும்போது இந்த நாடும் வளர்ச்சி பெற்றது. பாரதத்தின் பண்பாடுங்கிறது என்னது? வசுதெய்வ குடும்பகம்.
குடும்பகம்
வாடிய உயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் நம்ம வள்ளலார் பெருமான் சொன்னது.
கண்டபோதெல்லாம் வாடி நின்றேன்.
இது எல்லாம் உலகம் முழுவதும் என்று போய் சேர்கிறதுன்னா என்ன? உலகம் முழுவதும் சுபிட்சம் ஏற்படுகிறது. அதற்கு காரணமாக இந்த பாரத நாடு இருந்திருக்கிறது. அதனால மோடி அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் இந்த பாரத நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பதில் நாம் கொடுத்து வைத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தேர்தல் வரப்போகுது. பாரத தேசம் முழுக்க இந்த பண்பாட்டை கொண்டாட வேண்டும் என்பதற்காக மோடிக்கு வாக்களிக்கிறது. தமிழகம் பின்தங்கி விடக்கூடாது. அந்த மகானின், அந்த யோகியின் கரத்தை வலுப்படுத்த இந்த தேர்தலில் நம்ம தெரிஞ்சவங்களெல்லாம் கொண்டு ஓட்டு போட வச்சோம்னா, இதே மாதிரி ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தால் கூட, என்ன நியூக்ளியர் வாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அது அந்த ஊரில் மட்டுமா அதோடு பாதிப்பு இருக்க போகுது, பல இடங்களில் அதோடு பாதிப்பு இருக்க போகுது. இருக்கக்கூடிய குளோபல் வார்மிங் எல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒரு நடந்ததுன்னா என்விரான்மெண்ட்டில் there will be a catastrophe will be there.
அதனால் இந்த இது மூலம் உலகத்தை ஒரு மகான் காப்பாற்றியிருக்கிறார். இன்னும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரியாக ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா இதை எதிர்கொண்டு சரி செய்ய வல்ல ஒரே உலகத் தலைவர்னு இன்றைக்கி அவர் தான். அதனால் மோடிக்கு நம்ம போடக்கூடிய ஓட்டு என்பது ஒரு அரசியல் கட்சிக்காக போடக்கூடிய ஓட்டு அல்ல, ஒரு மனித சமுதாயத்துக்கு போடக்கூடிய ஓட்டு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் போடக்கூடிய ஓட்டு மட்டுமல்ல. இந்த உலகம் என்பது கெட்டுப்போகாமல் மீண்டும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மோடிக்கு உங்களது வாக்குகளை நீங்கள் கொடுக்க வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.